காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நூடுல்ஸ் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எப்போவாவது கொடுக்கலாம், தப்பே இல்லை, அடிக்கடி தான் சாப்பிடக்கூடாது. நான் இன்னைக்கு ஜெம்மோட வெஜ் நூடுல்ஸ் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க எப்படி செய்யலாம். நூடுல்ஸ் கூடவே மசாலாவும் சேர்ந்தே வந்தது. நான் இன்னைக்கு முட்டைக்கோஸ் கேரட் போட்டு வெஜ் நூடுல்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். என்னது இது? கேரட்டா? ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் உப்பும் ஆயிலும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா நார்மல் வாட்டரில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம், முட்டைக்கோஸ், கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா பாக்கெட்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக வரமிளகாத்தூளும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டே டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்தது. மசாலா கூடவே நூடுல்ஸ் போட்டு கிளறி எடுத்திங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே நூடுல்ஸ் சூப்பராக ரெடி. மதியம் லஞ்சுக்கு கேரட் ரைஸும் எக்கு பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல்ல மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து கொடுத்து விட்டுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக பிஸ்கெட், ஒரு வாழைப்பழம், கூடவே ஒரு டம்ளர் மோருமே கொடுத்து விட்டுட்டேன். மதியம் போல் தனியாக எங்களுக்கு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர். காலையிலேயே ஹஸ்பண்ட் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பு வச்சு முட்டை பொரியல் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.